Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. பாருங்கள் எப்படி வந்து தீபாவளிக்கு களை கட்டுது நம்ம Naachiyars அப்படின்னு. ஸோ இங்கே ஒவ்வொரு செக்ஷனாக வந்து எல்லாருமே பிஸியாக தான் இருக்காங்க. ஸோ இங்கே வந்து அந்த லோ ரேஞ்சஸ் பின்னி கலெக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, சில்வர் புட்டா. ஸோ அந்த வெரைட்டி ஒரு கஸ்டமர்கிட்ட காமிச்சிட்ருக்காங்க. கலர் செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்து நிறையா கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதில் இந்த கலர் சாரீ ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கஸ்டமர்ஸ் என்ன பார்க்குறாங்க அப்படின்றத தான் நம்ம பார்க்க முடியுங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்றனால ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரியாக நம்ம போய் பார்க்க முடியாது. ஸோ வாங்க அப்படியே கஸ்டமர்ஸ் என்ன பார்க்குறாங்க அப்படின்றத ஒரு கிளான்ஸ் காட்டுறேன். இது எவ்வளோக்கா? 800 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸுங்க. Stone work collection. So நிறையா கலர்ஸ் இருக்குது இந்த ஹேங்கர் செக்ஷனில். ஸோ டீட்டெயில்டாக நம்ம ஒவ்வொரு செக்ஷனாக ஃப்ரீயாக இருக்கும்போது பார்ப்போம். இன்றைக்கி கஸ்டமர்ஸ் என்ன வாங்குறாங்க, என்ன பார்க்குறாங்க அப்படின்றத ஒரு வீடியோவாக பார்க்கலாம். ஸோ எந்த செக்ஷனுமே ஃப்ரீயாக இல்லைங்க. ஸோ எங்கே நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கோ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். டால் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இல்லை. ஸோ கூட்டம் அதிகமாக இருக்கனால டால் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதாவது டால் கலெக்ஷன்ஸ் எடுத்து வைக்கலை. கொஞ்சம் தள்ளிக்கோங்க. ஸோ இங்கே வந்து மல்மல் காட்டன் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஸோ என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்குறாங்கன்னு அப்படின்னு பார்ப்போம். ஸோ பியூர் மல்மல் வெரைட்டிஸ் இதெல்லாம். ஸோ பார்த்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே பியூர் மல்மல் காட்டன். ஸோ நிறையா வந்து ஒர்க்கிங் விமன் எல்லாம் வந்து விரும்பி எடுக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ். இது முந்தான ப்ளவுஸ் பிளெயினாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே அப்படியே கொச்ச கொச்சன் டிசைன் இருக்கக்கூடிய ஒரு சாரீ.
ஸோ இந்த ரெண்டு சாரீ அடுத்து பில்லிங் போகுது. ஸோ இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் கஸ்டமர்ஸ் என்ன பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம் வாங்க. இது பாருங்கள், வாரணாசி பட்டு சாரீ. பியூர் பட்டு கிடையாது, வாரணாசி பட்டு.
எந்த கலர் கட்டினாலும் நல்லா
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். வாரணாசி பட்டு, பனாரஸ் பட்டெல்லாம் இங்கே இருக்குது.
இதுதான் இப்ப எல்லாமே கட்டிட்டு இருக்காங்க. பார்க்க பட்டு மாதிரி இருக்கும், ஆனா
இதெல்லாம் ரேஞ்ச் எவ்வளோப்பா?
இது 1615.
1615 ரூபா. ஸோ 1300, 1200 இந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்குது. பட்டு மாதிரி இருக்கக்கூடிய சாரீ. ஆனால் இது வந்து வாரணாசி பட்டு, பனாரஸ் பட்டு.
இது 1165.
1165 ரூபா இருக்கக்கூடிய சாரீ. முந்தானையும் ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக வருது. பார்ட்ரு வந்து செல்ஃப் டிசைனில் வருது, அதாவது காப்பர்லேயே வந்துடுது.
துணியை பாரு, நல்லா எல்லாருக்குமே சட்டை வச்சு போட்டா நல்லா நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கு. டபுள் கலர் வரும், டபுள் கலர் இதை எடுத்துக்கிறீங்களா?
இது ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஸோ இதுதான் கஸ்டமர் வந்து ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க, அதை பார்க்கலாம். இது வந்து முந்தானை கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். தீபாவளிக்கு நல்லா பளிச்சு லுக் சாரியாக அந்த கஸ்டமர் எடுத்திருக்காங்க. இது சட்டை, அதாவது ப்ளவுஸுங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த சாரீ தான் இந்த கஸ்டமர் எடுத்திருக்காங்க. அங்கிட்டும் ஃபுல்லாமே வந்து நிறைய நிறையா கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்காங்க. இங்கிட்டு வந்து பியூர் காட்டன் செக்ஷனுங்க. பியூர் காட்டன் செக்ஷனில் எங்கே போனாலும் கூட்டம் இருக்குங்க. ஸோ வாங்க ஃபேன்சி கலெக்ஷன்ஸ்க்கு வந்திருக்கோம். ஃபேன்சி கலெக்ஷன்ஸில் சாரீ வெரைட்டிஸ் பார்க்கலாம். எடுக்கிறேன். ஸோ ட்ரெண்டிங் சாரீஸ் இங்கே நிறையா வந்திருக்குன்றாங்க. அப்படியே கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸாக கஸ்டமர்ஸ் என்ன பார்க்குறாங்க அப்படின்றதே நிறையா வீடியோஸ் வரப்போகுது. ஸோ நீங்கள் அந்த மாதிரியான வீடியோஸ்லாம் ரெகுலராக பார்க்கணும், ரெகுலரைஸ்டாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Assalta Vaangalam Vaanga channel, Kalakal collections சேனலை வீட்டில் இருந்தபடியே பார்க்கலாம். ஸோ இந்த கூட்டம் பாருங்கள், தீபாவளி கூட்டம் வந்து எப்படி இருக்குது நம்ம Naachiyars அப்படின்னு. ஸோ இந்த கூட்டத்துக்குள்ளேருந்து நான் உங்களுக்கு பெஸ்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ண போகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது பேட்டர்ன் ஆஃப் அரைவல்ஸோட நெக்ஸ்ட்டுக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.